மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு புரோக்கரா வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவகாரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. இது வச்ச போ போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ல அடமானம் வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபா செக் மோசடி வழக்குல அவருடைய மனைவி நூறுனிஷா கைதாகி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. ஆறு மாசம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம், எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும். ஏன் பேசல அப்படின்னா, உங்க மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்க மேயரா இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பல. ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் அமீர் பீவி எழுதி கொடுத்த மாதிரி பாவம் ஒரு எண்பத்தஞ்சு வயசு கிழவி சாவ போகும்போது அவ பேர்ல சேர்ந்து இவன் இந்த தௌஃபிக்குடைய கிரிமினல் வேலை, அவங்க பேத்திக்கு எழுதுற மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போடுறான். இந்த டாக்குமெண்ட் அமீர் பீவிக்கு இந்த சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். வக்பு தீர்ப்பாயத்தில் முன்னூத்தி மூணு பார் பதினெட்டு வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.